பிரதிவாதிகளினால் கோரப்பட்ட சில ஆவணங்களை எதிர்வரும் நாட்களில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பில் மன்றில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்தார். முறைப்பாட்டாளர் தரப்பினரினால் அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் தமது தரப்பு நிலைப்பாட்டை மன்றில் சமர்ப்பிப்பதாக பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் பூர்வாங்க விசாரணைகளுக்காக வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டார். ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதாக குறிப்பிட்டு இந்தியாவின் கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் நிதியை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமாதிபரினால் குறித்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் முன்னதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. வழக்கின் சந்தேக நபரான நாமல் ராஜபக்ச கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.